கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்ல கேள்வி. ஏன் சாமியார்கள் காம வலையில் சிக்குகிறார்? சாமியார்களா மத போதகர்களா? சாமியார்கள்னு சொல்லிட்டா ஒரு மதம் சார்ந்த ஒரு ஆளை மட்டும்தான் சாமியார்கள். இந்து மதத்தில் மட்டும்தான் யார் சாமியார்கள். மத போதகர்கள்னா எல்லாம் அதில் சாமியார் நடக்கும். நான் என்ன பண்ணுறேன்னா இந்த கேள்வி கொஞ்சம் திருத்தி பேசிக்கலாம். ஏன் மத போதகர்கள் காம வலையில் சிக்குகிறார்கள்? இப்போ மத போதகர்ன்றவன் ஒரு மனுஷன், ஆணாவோ அல்லது பெண்ணாவோ இருப்பான். ஏன் மனிதர்கள் காம வலையில் சிக்குகிறார்கள்? அப்படி கேள்வி மாத்தினே வாங்க. மத போதகர்கள்லாம் யார்? மனிதர்கள். மனிதர்கள் ஏன் காம வலையில் சிக்குகிறார்கள்? இப்படி கேட்டு பாருங்க. காமத்தில் சிக்காத ஒருத்தன் உண்டா? எல்லா படத்தையும் எதுவுமே எங்கே முச்சிங்க? தாலி கட்டி சுபம்னு போட்டீங்க. எப்போ வாழ்க்கை ஆரம்பிக்குது? கல்யாணமா. அப்போ எல்லாம் எங்கே தான் போய் சிக்கிறீங்க? அது என்ன மத போதகருக்கு மட்டும் ஸ்பெஷலாக காம வலையில் சிக்கிங்க? நீங்களாம் என்ன பண்ணிக்கிறீங்க? நீங்கள் வேலைக்கு ஆகாத பீஸு விளம்பரம் ஆகாதுங்க. அதனால் உங்களை பற்றி என்ன பண்ணுறது இல்லை, அக்கறை எடுத்துக்கிறது இல்லை. எந்த நாயை வச்சுங்குதுன்னு யாருன்னா கேட்டீங்க? கிடையாது. ஏன் நாய் மேலே அவ்வளோ பெரிய அக்கறை இல்லவே இல்லை. நடு ரோட்டில் நாய் புணர்ந்து இருந்தால் பார்த்துட்டு என்ன பண்ணீங்க? இல்லவே இல்லை. இந்த நாய் வந்து டாபர்மேன் நாய், இந்த நாய் வந்து வேறு நாய், இது ரெண்டும் புணருதுன்னு என்ன கேட்டீங்க? ஏன் கேட்கல? நாய் புணர்ந்தால் உங்களுக்கு அக்கறை இல்லை. மனுஷன் எதனா பேசினாலும் அக்கறை இல்லை. இந்த மத போதகர்கள் புணர்ந்தால் உங்களுக்கு ஏன் அவ்வளோ அக்கறை? ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, மத போதகரில் புனிதமானவன் சில பேர் சொல்கிறான். புனிதமானவன், நாங்கள்லாம் என்ன பண்ணுறதே இல்லை, தொப்புள் கீழே வந்ததே இல்லை. அப்போது உங்களுக்கு பிரச்சனை. ஏன்? எப்பட்றா நம்ம காமத்தோடு சிக்கிங்கிறோம், எப்போ பார்த்தாலும் நேற்று ராத்திரி உங்கள் அம்மா, இன்னைக்கு ராத்திரி எங்கள் அம்மான்னு பாட்டு கேட்டுனுங்கிறோம். இல்லை, சரச கலையை பழகி பார்க்க வீரசம் கிடையாது. எங்கே பார்த்தாலும் என்னத்தான் ஆர்லீசா மாறிவிட நான் ரெடி, அப்படியே சாப்பிடலாம், நீங்கள் ரெடியா? நான் ரெடி, நீங்கள் ரெடியா? பாட்டுன்னா நான் பாட்டுங்க. ஐயோ, மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவது என்ன என்ன, மங்கை உடல் கனவில் வந்தது, மஞ்சள் நதி நினைவில் வந்தது. பாட்டுங்கெல்லாம் பாடினா ஒரு மோசமாக இருக்கும். மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி, பிரா போட்டு உள்ளே மறைச்சி வச்சுது மாங்காய் ஒன்று, இவ்வளோ அழகாக சொல்ல முடியுமா? அப்போ சுற்றி சுற்றி காமத்தை பற்றி எல்லாம் தான் என்ன பண்ணுகிறீங்க, பேசிக்கிறீங்க. இப்போ மத போதகர்களில் புனிதமானவர்கள், நாங்கள் திருமணம் செய்து கொள்ள மாட்டோம், பெண்களோடு அல்லது ஆண்களோடு நாங்கள் உறவு கொள்ள மாட்டோம்னு சொல்கிற இடத்துல தானே நீங்கள் போய் செக் பண்ணோம். எந்த சாமியார் உனக்கு அது மாதிரி சொன்னா நாங்கள்லாம் பண்ண மாட்டோன்னு?
சொன்னவனை தான் நீங்கள் என்ன பண்ணா காம வலையில் சிக்க வைக்கணும். சந்தோஷமாக இருப்பேன், ஜாலியாக இருப்பேன், எனக்கு அது ஒரு பிரச்சனைன்னா அங்கே போய் அவனாண்ட போய் நீ ஏன் அந்த பொம்பளை கூட டான்ஸ் ஆடுங்கிற, நீ ஏன் இந்த பொம்பளை வச்சுக்கிறேன்னு கேட்கலாம். கேட்கவே கூடாது. நானும் சொல்கிறேன், கேட்கறதே வேணாம். நீ எப்படி சாமி இதெல்லாம் பண்ணுகிற, நீ எவ்வளோ தூரம் பிரில்லியன்ட்டுனா போன நானே சொல்லிடுறேன் எத்தனை வாட்டி, குட்றா கேமரா குட்றா, என்ன பண்ணலாம் வச்சு உன் ஆங்கிள் கூட சரியாக வைக்க முடியாது, என்கிட்ட என்ன பண்ணலாம் சரியாக வச்சு காட்டலான்னு. இதில் வெளியே போயிட்டு ஒருத்தன் அவருக்கு லிஸ்ட்டு கொடுத்துக்காருன்னுக்கிறான். இவர் அவரை வச்சுக்கிறாரு, அவரை வச்சுக்கிறாரு, 2 புள்ளைய சாக வச்சுட்டு வந்தால் தான் வந்து நீ எனக்கு நானும் குழந்தை கொடுப்பேன். ஞான குழந்தைய எப்படி, ஞான குழந்தைய யார் கொடுத்தாங்க? ஆக்சுவலாக ஞான குழந்தைலாம் எப்படி பிறக்கும்னு நினைக்கிறீங்க? ஆவிக்கு தான் பிறக்கும். ஞான குழந்தை எப்படியா பிறங்க? அந்த திருஞான சம்பந்தர் பால் குச்சாரி யார்? ஞான குழந்தை எப்படி பிறந்தார்? இதெல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும் இல்லை? நம்மளுக்கு சொல்லவே சொல்லிட்டானுங்க. அவர் அப்படி பண்ணி ஒருத்தன் வந்து சாமியார் வந்து தண்ணியில் குத்து பிரித்து குத்தாரு, 3 பங்கு குத்து, 2 பங்கு குத்தாரு, 2 பங்கு ஏற்று, 3 பங்கு குத்தாரு, 3 பங்கு ஏற்று, 2 பேர் குத்தாரு. இந்த மாதிரி குத்துறதுனால ஒருத்தர் 2 குழந்தை, ஒருத்தர் ஒரு குழந்தைன்ட்டு. தசரதனுக்கு எப்படி குழந்தை பிறந்தது? தசரதனுக்கு எப்படியா குழந்தை பிறந்தது? போய் பாருங்க. யாரோ சாமியார் குத்துறது தண்ணி எடுத்து மாற்றி மாற்றி என்ன பண்ணிடுறாரு, தூர்த்தத்தில் பிறந்துக்குது குழந்தை. இப்போ சாமியார்கள்னு நீங்கள் டார்கெட் பண்ணி என்ன பண்ண முடியாது, நீங்கள் சொல்லக்கூடாது. யாரோ ஒரு பொம்பளை 3வது புருஷன் கட்டினா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். இல்லை 4வது புருஷன் கட்டினா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆசீர்வாதம் போனவனுக்கும் அவளுக்கும் தானே பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சுற்றி இது ஒரு வீடியோவாக போட்டுனுக்குறான். 4வது கல்யாணம் பண்ணினாங்க, 5வது கல்யாணம் பண்ணினாங்க, 3வது பண்ண அவர் டிசைன் டிசைனாக சொல்லுங்கிறார். என் பக்கத்தில் ஒரு நாயும் தவிர வேறு எந்த நாயும் உட்காராது, இந்த நாய் அந்த நாய் ஆயிடுச்சுன்றான். உட்காந்துக்கிறது சொறி நாய், உள்ளக்கிறது வெறி நாயான். வெறி நாயால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், என் பக்கத்தில் உட்கார முடியும், சொறி நாயால் உட்கார முடியாதுன்னு. இந்த சுற்றிக்கிற நாய்ங்களாம் ஹெல்ப் வாங்கின்னு பார்த்துங்குது. என்னடா அவ இப்படி பண்ணுகிறான்னா இனி எப்படி பண்ணுகிற? சாமியார் பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். சாமியார் அவ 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 சாமர்த்தியம் அவ 10 பேருண்ட போகிற உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை ஒரு சாமியார் 20 பேருண்ட போகிற உனக்கு என்ன பிரச்சனை? முடிஞ்ச நீயும் கூட என்ன பண்ண, போ இல்லை கூடு போய் பாம்பேக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணி வந்து படுன்ற நான். உனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சுன்னா என்ன பண்ண, ஐயா அங்கே போகிறாரு இங்கே போகிறாருன்றதோட நீ என்ன பண்ண, ஒன்றும் நான் கியூபாவுக்கு போய் மேட்ரு மாற்றின்னு வான்றேன் நான். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம்ல நீங்கள். இப்போது ஒரே ஜென்மத்தில் 2 செக்ஸ் என்ஜாய் பண்ணலாம்ல நீங்கள். உங்களுக்கு புரியவே இல்லை. வாழ்க்கையில் பெரிய கொண்டாட்டம், இதெல்லாம் பெரிய வரம். மனிதனுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். எந்த நாய் ஆப்ரேஷன் பண்ணி பொட்டை நாய் ஆம்பளை நாய் ஆம்பளை நாய் பொட்டை நாயாக மாறும்? நமக்கு மட்டும்தான் என்ன பண்ணிடுறாரு கடவுள் நமக்கு இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கொடுத்துக்கிறாரு. எந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்துக்கிறாரு? கடகன்னு ஓடி போய் கண்ணா வாடா கியூபாவுக்கு போய் வரலான்னா என்ன சொல்கிறது? எப்போ பார்த்தாலும் நீ ஆம்பளைவே ஏன்டா சுற்றிங்கிற, என்ன பண்ணலாம் நம்ம ரெண்டு பேரா? எப்போ பார்த்தாலும் கண்ணன்னா ஆம்பளைன்னு யார் சொன்னா? ஆனால் தான் நம்ம பாரதியார் அப்போ பாட்டு பாடுகிறாரு, கண்ணன் என் காதலன்னு சொல்லிட்டு கண்ணம்மா என் காதலின்ட்டார். பார்த்த இடத்திடலாம் உன்னை போல் பாவை தெரியுதடி கண்ணம்மா.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த சாமியாருங்க வந்து தப்பு எங்கன்னா, நாங்கள் புனிதமானவன்னு சொல்லும் போது தான் அவங்க மேலே என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க. நீங்கள் முன்னாடி சொல்லணும், நான் ஏமா அடல்ட்டு 18+ இல்லை 21+, நான் என்ன பண்ண மாட்டேன், லோயரில் இல்லை 17 வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களை கூடலாம் உறவு வச்சுக்க மாட்டேன். மற்றபடி 18 வயசுக்கு மேலே ஆனால் 21 வயசுக்கு மேலே இப்போ ஆனால் ஆசைப்படுற யாரை கூட நான் என்ன பண்ணுவேன், வாழ்வேன். அது எங்கள் ரெண்டு பேரோட தனிப்பட்ட விவகாரம். இது என்ன பண்ணாதீங்க, இதில் சட்டமோ ஒழுக்கமோ என்ன பண்ணக்கூடாது, தலையிடக்கூடாது. எங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. எதில் பால் உணர்வை தீர்த்துக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணிக்கலாம், உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ண முடியும்? கணவனே மனைவியே ஆனாலுமே கூட விருப்பம் இல்லாமல் பண்ணால் தப்புன்ட்டாங்க. பெண்ணோ அல்லது ஆணோ விருப்பப்பட்டால் எங்கன்னா போகிறதும் தப்பு இல்லைன்னாங்க. நீ யார் சட்டம் போட்டு திருத்த முடியும்னு கேட்குறேன். உனக்கு வேணும் டைவர்ஸ் தானே, வாங்கிக்கோ. தப்பாக இருந்தால் நான் முன்னால் வாழ முடியாது என்ன பண்ணா, யார் பிரச்சனை இவன் பிரச்சனை நினச்சிங்கிறான். நானும் சொல்கிறேன், யார் யாரோ போகிறாங்க வராங்க, ஐயா கிட்ட சந்தோஷமாக இருக்கிறாங்க. நமக்கு தான் ஒரு பொண்ணாடி இதை அமுச்சு வைக்கலாம்னு அமுச்சு வச்சா நல்லா இருக்கும் தானே. யார் யாரோ போகிறாங்கன்னு சொல்கிறத விட்டு என்ன பண்ணலாம், நீ வேணா போய் டெஸ்ட் பண்ணி வாடி, எப்படி இது நல்லா இருக்கிறாரா, நான் என்னோட ஒரு விசேஷமாக பண்ணுறாரான்னு கேட்டு கூட என்ன பண்ணிக்கலாம். அதுலேயும் கூட ஒரு டெஸ்ட் எடுத்துக்கலாம். விட்டு விட்டு இன்னொருத்தங்கிட்ட சொன்னால் அவனாச்சும் அதை செய்யலாம், கேட்டவனாச்சும் என்ன பண்ணலாம், ஐயா இது மாதிரி நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் இது மாதிரி பிரில்லியன்ட்டாமே, நான் என்ன பண்ணுறேன், நான் அனுப்பிக்கிறேன், நான் சந்தோஷப்படுறேன்னு கூட செய்யலாம். கேட்டவனும் செய்ய மாட்டேன், சொன்னவனும் செய்ய மாட்டேன்றான். ஆ, கியூபாவுக்கும் போக மாட்டேன்றான். நம்ம ஊரில் பாம்பேயில் வந்து அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. கியூபாவில் மருத்துவர்கள் அதிகம், பர்ஃபெக்டாக இருக்கும். அது மாதிரி யாருன்னா ஆர்வம் வந்ததுன்னா என்ன பண்ணுங்க, ஐயா வந்து தாடியெல்லாம் வெள்ளையாகுது, மாதிரிலாம் அழகாகிறாரு, வயசு 56 கூட நமக்கு வேலை செய்யலாம் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அதெல்லாம் பண்ணி என்ன பண்ணிக்கின்னு வேலை செய்ய வச்சு தேவையாக பாருங்கள். சாமியார்கள் காம வேலையில் சிக்கிறது இல்லைங்க. இந்த மனிதர்கள் அவர்களை எப்படி பார்க்குறாங்க, சிக்க வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க பார்க்குறாங்க. எங்கே ஒரு மனிதனை தாக்கலாம் அப்படின்னு பார்க்குறான். ஒரு மனிதனை எங்கே தாக்கலாம், எங்கே அவனுடைய பலகீனமான இடம்னு பார்க்குறான். நான் சொல்கிறேன், அதான் என்னுடைய பலமான இடமே. என்னுடைய பலமே எதுதான், அதுதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை போய் பலகீனன்னுங்கிறீங்க. அது வச்சு தான் என் கலையை பறிக்கவே முடியும். இல்லை துறவி மாதிரி வாழ்கிறேனா இல்லையான்ட்டு நிறைய பேர் டெஸ்ட்டெல்லாம் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு தெரியாது, அந்த காலத்தில் ஆசிரமெல்லாம் வச்சுருந்தாங்க, யாருன்னு சொல்ல மாட்டேன் நான். மோகன்தாஸ்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. மோகன்தாஸ் ஒரு 6 ஆசிரமம் நடத்திருந்துக்கிறான். அவன் மூக்கு டெஸ்ட்லாம் போட்டுக்கிறான். மூக்கு பக்கத்தில் உட்காந்து மூக்கு வருஷத்து ஒரு டெஸ்ட்டாக வச்சுருந்துக்கிறான். எந்த மோகன்தாஸ்ன்னு மட்டும் கேட்காதீங்க, தெரிஞ்சாலும் சொல்லாதீங்க. நான் நீங்கள் சொல்கிற மோகன்தாஸை சொல்ல, புரியுதா? புரியுது. ஆசிரமம் நடத்தி இந்த மாதிரிலாம் டெஸ்ட்டெல்லாம் நடக்கிற ஆசிரமெல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ண முடியாது அதெல்லாம். ஒருத்தன் 8 டெஸ்ட்டே போட்டு வச்சுருந்தாங்க. கோசோவோ ஓசோவோ தெரியல ஒரு பேர், கோசோவா, கோசோன்ற ஒரு பொருள், கோசோவா ஏதோ ஒரு ஒருத்தர் 8 டெஸ்ட் இங்கே எடுக்கப்படும் அப்படின்லாம் போட்டு வச்சுக்கிறான். நம்மால் சிவாகமத்தில் பரியங்க யோகம்னே சொல்லி வச்சுக்கிறாரு. நம்மளால் என்ன சிவன்றாரு, இந்த தாந்திரிக்குன்னே ஒருத்தன் போயிடறான், நம்மக்கிட்ட வந்து உபதேசம் வாங்கினே தாந்திராவில் போயிட்டு வச்சுருந்தான் ஒரு அதுக்குன்னே அந்த குரூப்பில் வர என்ன வர சேர்த்து விட்டானுங்க. உங்களுக்கு தேவையான மாத்தீர்த்தா யார் கண்டுபிடிங்க, உங்களுக்கான மாத்தீர்த்தாவை நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏற்பாடு பண்ணி தரோம். டேய் இதுக்காடா இது மாதிரி பண்ணுகிறீங்க, பிரச்சனை எங்கே தான்? என்கிட்ட வந்து அடுத்த கட்டம் போகிறதுக்கு எது தாந்திரிக்கின்ட்டு. இந்த சாமியார்கள் இது ஏன்னா அரசியல் கட்சியோ அல்லது அரசியல் கட்சி சார்ந்தவர்களோ அல்லது சமூகமோ சமூகம் சார்ந்த அமைப்போ ஒரு மனிதனை தாக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்கே வச்சு தாக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன தான் சொல்லுவாங்க, காமை வச்சு தான் தாக்கும். ஒரு புள்ள நல்லா வாழ்ந்துன்னு இருப்பா, வண்டி ஓட்டுவா, வசதியாக இருப்பா. அவளை எங்கே தாக்குவாங்கன்னா அவள் எப்பேற்பட்டவ தெரியுமா, நைட்டி போடாமல் நைட்டி போட்டுன்னு மேலே துப்டா போடாமல் வண்டி ஓட்டுவான்னு வாழுங்க. இது ஒரு வேலையாக பாரு. அந்த பொண்ணை எங்கே தாக்குவானுங்க, அவளுடைய கேரக்டர் ஒஸ்ட்டுன்னு சொல்கிறது. நான் அதான் சொல்லிட்டாலுன்னா என்ன பண்ணுவேன் நீ? ஒரு பொண்ணை ஒரு பையனையை எப்படி தான் தாக்குவாங்க? இந்த மாதிரி இது வந்து இந்த சமூகத்தில் வந்து இந்த சராசரி ஆளுங்கெல்லாம் விளம்பரம் ஆகிறதுல தெரியுது இல்லை. கொஞ்சம் சாமியார் ஆனவொன்னு என்ன ஆகிடுதே தெரியுது. அதனால் என்ன பண்ணக்கூடாது நீங்கள், என் பலமே அதான்ட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன் நான். என்னுடைய பலமே என் மார்பகம் தான்ட்டால்னா ஒருத்தி என்ன பண்ணுவேன்? என்னுடைய பலமே நான் ஆம்பளைன்றது தான், நான் என்ன பண்ண முடியும் நீ? புரியுதா? நான் ஒன்று யார் கிடையாது, நான் முற்றும் துறந்த முனிவர் அப்படிலாம் ஒருத்தர் பேசுகிறார் ஏற்கனவே. நான் முற்றும் துறந்த முனிவர் இல்லை, அவங்க படிதாண்டா பத்தினி இல்லைன்னு ஒருத்தர் ஏற்கனவே சொல்லி வச்சுக்கிறாரு. நான் எல்லாரையும் பார்த்து கேட்குறது அதுதான். நீங்கள் தான் ரொம்ப தர்ம பத்தினி புருஷன் அப்படியே கம்பல்சரி கரெக்டாக அப்படியே இருப்பீங்களே, ஏன்டா சினிமா கேட்டு போய் காமிச்சிங்கன்னு கேட்குறேன். பொண்டாட்டிட்டு போய் எதுக்கு சினிமா தேட்டரை போய் காமிச்ச ஒரு ஆம்பளையே? இல்லை புருஷனை இட்டுன்னு போய் ஏன் ஒரு பொம்பளையே காமிச்ச? இன்னும் குத்து குத்துறாளுங்க, எப்படி இருக்க முடியும்? சும்மாவே பார்த்துங்கிறீங்க நீங்கள். ஏன் அந்த பாட்டு ஐட்டம் சாங்கெல்லாம் ஏன் நிறைய போடுது? ஆழ்தோட்ட பூபதி வரா ஒரு புறா, வங்க புறா வரா ஒரு புறா. நான் அந்த பக்கம் போயினே இருந்தேன்னா என்னை திரும்பி பார்த்தாங்களா, இதெல்லாம் என்ன இதெல்லாம் இல்லை. என் செல்ல பேரு ஆப்பிள் சைஸாக கடிச்சிக்கோ, சொந்த ஊரு ஊட்டி என்னை சொட்டர் போட்டுக்கோ, எல்லாம் இந்த மாதிரி மோசமான பாட்டுங்க இதெல்லாம் எழுதி விட்டு என்ன பண்ணுறீங்க? சாமியார் இதை பண்ணுறாருன்னு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இது ஒரு வேலையை எடுத்து தெரிஞ்சுக்கிறான் ஒருத்தன். ஃபோனை பண்ணி உடனே கொட்டிடுறேன் எல்லாத்தையும். என்னத்தை கொட்டுறேன்னா இது மாதிரி அவர் அந்த மாதிரி, அவர் இந்த மாதிரி, இவர் அந்த மாதிரின்ட்டு. ஒருத்தர்கிட்ட போய் கொட்டுறேன் ஐயா ஆம்பளையே இல்லைன்ட்டு. இன்னொருத்தர்கிட்ட போடுறேன் ஐயா பயங்கரமான ஆம்பளைன்ட்டு. அவனுக்கே சந்தேகமாகுது. அவனும் கூட கியூபாக்கு போயிட்டா என்ன ஆகிட்டான்? இவங்கெல்லாம் கியூபாக்கு போய் வர வேண்டிய ஆளுங்க என்ன பண்ணுகிறாங்க தெரில. நீங்கள் உங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணால் கியூபாக்கு போயிட்டு வந்துருங்க ஐயா என்ன பண்ணுவார், உனக்கும் வேலையை முடிச்சுட்டு வருவார் அப்படின்னு விட்டு விட்டு என்ன பண்ணுகிறானுங்க பைத்தியக்காரனுங்க, வாழ விட மாட்டேன்றானுங்க. இல்லை அது ஏன் உங்களுக்கு பொட்டை தானே உங்களுக்குன்றேன் நான். ஆம்பளை தானே இல்லாமல் ஏன் பொட்டையாக வாழ்கிறீங்க? ஒருத்தன் பேசுனா எப்படி கேட்டுனுக்கிறீங்க நீங்கள்? நீங்களும் அப்படி தானே, திருடன் தானே, நீங்கள் முள்ள மாதிரி தானே, நீ முச்சவிக்கு தானே. சாமியார் மட்டும்தான் அப்படி பார்க்குறாரு, நீங்களாம் பார்த்தது இல்லையா? என்னை கேட்டான் ஒருத்தன், இது அந்த இப்போது கேஸு கோர்ட்டுங்கெல்லாம் ரெட் ஃபிக்ஸில் ஒருத்தர் இந்த கேட்டார், இப்போ உங்களுக்கு நிறைய பேர் தெரியுமான்னு. நீங்கள் எப்படின்னு கேட்டேன் நான். ஆழமாக பார்த்தா அந்த கேஸு கண்டெய்னர் அதுக்கு தான் வச்சுருந்தானுங்களாம், அங்கே இட்டுன்னு போகிறது கூட தங்குறது போகிறதுன்ட்டு.
இது அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? அந்தரங்க வாழ்க்கையை பற்றி ஏன் பேசுறீங்க? கக்கூசு போய் பீ பண்ண கதையெல்லாம் ஏன் பேசிக்கிறீங்க? இல்லை ஒரு புனிதமான செயல் ஏதோ ஒன்றுக்காக நடந்ததுன்னா அதை ஏன் போய் பேசிக்கிறீங்க? அப்போ கேவலமாக என்ன நினச்சிக்கிறீங்க? அப்போ தாக்குறதுக்கு, சாமியாரை தாக்குறதுக்கு, சாமியார் சொல்கிற விஷயம் சரியான்னு பாருங்கள். சரி இருந்தால் ஏற்றுக்கோங்க, சரி இல்லைன்னா ஏற்றுக்கோங்க. சமூகத்துக்கு ஒத்துக்காத ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாருன்னா ஒத்துக்காதீங்க. பேச்சுரிமை இருக்கிற இடத்துல கேட்கக்கூடாதுன்ற உரிமையும் ஒன்று இருக்குது தானே. பேசவே கூடாதுன்னு அடக்க பார்க்குறீங்க. பேச்சுரிமை இருந்தால் என்ன தான் பேசுவார்? ஒருத்தர் பேச தான் செய்வார். பேசுகிற ஒரு அடக்கலான்னு பார்க்குறீங்க. சமூகத்தில் எப்படி விழிப்புணர்வு ஏற்படும்? எப்படி எல்லா மனுஷனும் நல்லா ஆவான்? எப்போ ஜாதி மதம் ஒழியும்? மதம் எப்போ ஒழியும்? மதத்தை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுன்னா எப்படி ஒழியும் அது? சடங்குகள்லாம் தொடர்ந்து செஞ்சு நிற்பான்னா எப்போ விடுதலை அடைவான்? என் ஊரில் வந்து வேறு பாஷையில் கத்துறானேன்னு கேட்டால் என்ன பிரச்சனை அது? புரியவே இல்லை உங்களுக்கு. இல்லை என் பாஷையில் கத்துனா தானே எனக்கு புரியும், இன்னொருத்தன் பாஷையில் கத்திங்கிறான், நல்லதா இது? அதில் ஒரு அந்நிய பாஷைன்ட்டு ஒன்றுமே புரியாத ஒரு பாஷையை பேசிங்கிறான். இதெல்லாம் சொன்னால் தானே புரிய வரும், பேசினா தானே. அப்போ இதை பேசினார் அப்படி பேசினார்னா இந்த பக்கம் சாமியார் எப்படி போடலான்னு பார்க்குறது, அடங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த பிரேமானந்தா நீ தான் என்ன? பிரேமானந்தா யார், நான் யார்? பிரேமானந்தாவுக்கு புருஷன் பொண்டாட்டி புள்ள குடும்பம்லாம் இருந்தது. எனக்கு ஒரு அழகான பொண்டாட்டிக்கிறா, நல்ல பொண்ணு புள்ளுக்குது, நல்லா என்ன பண்ணுகிறேன் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன். என்ன பிரச்சனை? நீங்கள் இப்படிலாம் யோசிக்கணும். பொண்டாட்டி தாண்டி வந்து நமக்கு உதவுறாரே, ஒரு எவ்வளோ எப்பேற்பட்ட மனிதன்லாம் நினைக்கணும். நம்ம பொண்டாட்டி என்ன வராரே, பொண்டாட்டி அவங்க பொண்டாட்டியை விட்டுட்டு அப்போ நமக்காக எவ்வளோ தூரம் தொண்டு செஞ்சு வந்துக்கிறாருன்னு நினைக்கணும்ல. என் பொண்டாட்டி எவ்வளோ தில்லலாண்டி எல்லாம் பண்ணுவான், நீ போகிற பேசுகிற டான்ஸு கூத்தெல்லாம் ஆடி இருப்பா தானே. அதெல்லாம் தாண்டி வந்து மறைமுகமாக உன்னை கூட வரானா நீ எப்படி சந்தோஷப்பட்டுக்கணும்? சந்தோஷப்படுறது விட்டு துக்கமாக்கி வச்சுக்கிற நீ. இவ்வளோ போராடி நமக்கு தராருன்ட்டு இல்லை, இவ்வளோ கஷ்டத்துலேயும் நமக்கு வந்து தராரு இல்லை, வருஷத்துக்கு ஒரு முறை காய்கிற காய் ஏற்றுன்னு வந்து நமக்கு கொடுக்குறாரு, அப்படி தானே? நிறைய பேர் தவமாக தவம் செய்கிறான், ஏந்துக்கணும் ஏந்துக்கணும் ஏந்துக்கணும், கடவுளே ஏந்துக்கணும் ஏந்துக்கணும் ஏந்துக்கணுன்னுங்கிறான். இவ்வளோ பிரச்சனையில் நமக்கு ஒருத்தர் உதவுறாருன்னு சந்தோஷப்படணுமா துக்கப்படணுமா? சந்தோஷப்படுற விஷயத்தெல்லாம் துக்கப்படுறானுங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணா மெதுவாக கூட பேசலாம். மெதுவாக பேசி என்ன பண்ணலாம், ஏங்க இப்படி இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயமா உங்களுக்கு தெரியலையான்னு நானே சொல்கிறேன். இந்த வீடியோ என்ன பண்ணுங்க, அமுச்சு எங்கே கேட்டுன்னு இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் கேட்காமலாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்ணன் கியூபாக்கு டிக்கெட் எடுத்துட்டாலும் எடுத்துகிட்டு இருப்போம். ஆமாம், யாருக்கு தெரியும், ஏற்கனவே ஒழுக்க மாட்டேங்குது, அதையும் கொஞ்சம் சரிவி. என் பொண்டாட்டி சொல்லிட்டேன், பெரிய லாங் ஏர் வச்சுன்னு புடவை கட்டுன்னு ஸ்டைலில் வந்து என்ன பண்ணுவேன்னு கேட்டான். அவளுக்கு தெரியுது என்னை பற்றினு. என்ன பண்ணுவேன் தெரியலையே, எனக்கு தெரியலையேன்னு. நீ என்ன தெரியல, பக்கத்தில் உட்கார வச்சுப்பேன். இல்லை, ஒரு ஆம்பளையை கால் பிடிக்கிறது விட ஒரு பொம்பளையை கால் பிடிக்கிறது இன்னும் ஒரு சுகம் தானே. இல்லை, புரியவே இல்லை. சாமியார்களை ஏன் இந்த மாதிரி டார்கெட் பண்ணுறானுங்கன்னு தெரியும் இல்லை. அது அசிங்கமான பக்கம், தேவையில்லாத பக்கத்தை மேலே வச்சு எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சாமியாராக இருக்கிறாங்க இல்லை சாமியார் இல்லாமல் இருக்கிறாங்க, மத போதகராக இருக்கிறாங்கன்னா கூட என்ன இல்லை, அது உங்கள் வேலை இல்லை. அது யாரோட வேலைன்னா அந்த பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணலாம். ஒரு காலம் அவர் வந்து ரேப் பண்ணுறாரு, கற்பழிக்கிறாரு, பெண்ணோட உரிமை இல்லாமல் அவர் அசிங்கம் பண்ணுறாருன்னா யார் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பெண் என்ன பண்ணா சொல்லணும். இப்போ இப்படி ஒன்று இருக்குது, போலியாலாம் சொல்கிறவங்களாங்கிறாங்க. வசதியாயிட்டான் அந்த சாமியாருன்னு வச்சுக்குவோம். அந்த சாமியார் அட்டாக் பண்ணுறது என்ன பண்ணுறது?
ஒரு பொம்பளை அமிச்சு வீடியோ தர சொல்லி காமிச்சு காசியம் குத்து செய்யலாம் தானே. ஏன் வழிபறி கொள்ளையை விட மோசமான கொள்ளையெல்லாம் இருக்கிறதெல்லாம் இருக்குது. கூடவே இருந்து குழி பறிக்கிறது, பிளாக்மெயில் பண்ணுறது, இதெல்லாம் நடக்குது இந்த உலகத்தில். அது கூட சாத்தியம்தான். அப்போ நம்ம தான் முன்னாடி அதுதான் இந்த மாதிரி வழிபறி கொள்ளை இது மாதிரி பிளாக்மெயிலாம் பண்ணக்கூடாதுன்றதுனால நான் யார் வந்தாலும் பார்ப்பேன், நீங்கள் அந்த இடத்துல பாவத்துட்டு ஓ போட்டு படிச்சிங்க. யார் வந்தாலும் பார்ப்பேன், யார் வந்தாலும் பார்ப்பேன்னா நீங்கள் என்ன படிக்கணும்? ஓ போட்டு படிக்கணும். நீங்கள் வெறும் பார்ப்போம் பார்ப்போன்னு படிச்சீங்கன்னா புரியாது. அடல்ட்ஸ் ஒன்லி மேட்ரு இல்லை. அது வார 7 வருஷமாக பார்த்துங்கிறாரு, என் பிள்ளைங்க முன்னாடி பார்க்கறதுன்னு வர சொல்லிட்டாரு. யார் வந்தாலும் பார்ப்பேன், யார் வந்தாலும் பார்ப்பேன், யார் வந்தாலும் பார்ப்பேன், நான் நல்லா பார்ப்பேன், நான் நல்லா பார்ப்பேன், நான் நல்லா பார்ப்பேன். இந்த இடத்த என்ன பண்ணிருந்தா ஓ நெடில் போடணுமா, ஓ குடில் போடணுமாயா? ஓ நெடில் போடணும். புரிஞ்சிச்சா? ஐயோ, இப்போ என்ன பண்ணலாம் நீ? இப்போ நிறைய பேர் இதே என்ன பண்ணி எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணி இந்த என்ன சொல்கிறார், யார் வந்தாலும் பார்ப்பேன் பார்ப்பேன்ட்டு அதில் நெடில் ஓ போட சொல்லிக்கிறாருன்னு என்ன பண்ணேன்? பேசிக்கோ பண்ணிக்கோ. இந்த கர்மங்களில் மாட்டக்கூடாது ஒரு மனிதன். கடவுள் நீ தெரிஞ்சுக்க வந்த நீ என்ன பண்ணணும்? கடவுள் தெரியணும். தியானம் தெரிஞ்சுக்க வந்த உனக்கு என்ன பண்ணணும்? தியானம் தெரியணும். இங்கே நான் பார்ட்டியோ இல்லை ஜாலியாகோ இருக்கிறதுக்காகவோ குடிக்கிறதுக்கு அரசே உரிமை குத்தி வச்சுக்குது. குடிக்கூடாதுன்ற நாட்டில் என்ன பண்ண முடியாது? நம்மளால் குடிக்க முடியாது. குடிச்சா சந்தோஷமாக இருக்கலாம்னு குடிச்சிக்கிறாங்க அந்த காலத்துலேருந்தே. சோனம், சும்மாபானம், சோறாபானம், கந்தபானம்னு. ஆன்மீகத்துக்கும் குடிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெளிவாக தான் சொல்கிறேன். ஜாக் டேனியல் நான் வாங்கவும் தான் செய்கிறேன். அப்படி தானே வாங்கி தான் தரீங்களே. அதோட 18 year old clan பிடிச்சி அது இதுன்ட்டு இன்னும் காஸ்ட்லியாக வாங்கி கொடுத்துருந்தாங்கிறாங்க. ரெமிமேட்டு, காக்னக்கு, கோக்னக்குன்னா பெரிய பேர் கோனியாக்குன்னு சொல்லணும். அதுக்கு ஏது இருந்ததுன்னு காக்னக்கு இருந்தால் கூட என்ன சொல்லணும்? கோனியாக்குன்னு சொல்லணும். ஏன் இன்னைக்கு தான் கற்றுக் கொடுத்தாரு. நான் 44 கிளாஸ் நான் அவங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுப்பேன். வேறு வேலை கோனியாக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்கண்ணா. அப்போ குடிப்பார், பார்ப்பார், பார்ப்பார், அது பார்ப்பார், பார்ப்பார், அம்மா பார்ப்பார். என்ன பிரச்சனை அதில்? இப்போ சாமியார்கள் ஏன் சிக்கலில் மாட்ட விட்றானுங்க இவனுக்கு? என்ன புரியல இவங்களுக்கு? என்ன பிரச்சனை? வயிற்றுல யாரோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு 4 4 பேர் இருக்கிறான் எப்படி இருந்தாலுமே. இல்லை யாருன்னா ஒருத்தன் எதனா ஒரு சும்மா ஒரு சிரிப்பாக மேடையில் ஏறி போய் ஸ்டேஜ் காமெடி பண்ணால் அது ரசிக்குது ஒரு 4 பேர் வரத்தான் செய்வாங்க. ஏன் அது விரும்புகிற மனிதர்கள் 4 பேர் இருக்குதான் செய்யணும். ஒரு டீ கடை வச்சா 4 பேர் குடிக்கிறதுக்கு வரதான், உத்து போன ஸ்டூல் போட்டால் கூட அங்கே 4 பேர் உட்காரத்துக்கு வரத்தான் செய்கிறான். அப்படி தானே? அதை நம்பி தான் டீ கடையே அவர் வச்சுக்கிறாரு. போகிற வழியில் செம்பட்டில் பன்னிக்கறி இருக்குது, அங்கேயும் 4 பேர் வாங்க தானே செய்கிறாங்க. வானா நான் விட்டாங்க, அப்போ பன்னிக்கறி வைக்கக்கூடாது அவர். அப்புறமா சாமியார் இருந்துன்னு ஏதோ ஒரு இடத்த கட்டி வச்சுன்னு அவர் என்ன பண்ணுமோ அவரால் என்ன முடியுமோ சொல்லுங்கிறாரு. பப்ளிக்கில் பேசுகிறாருன்னா பப்ளிக்கில் பேச வேணான்னு நீ பார்க்கலாம், ப்ரைவேட் பண்ணியிருக்கலாம். பார்க்குறோம் பக்கம் ஒரு குற்றம் இருக்குது தானே, தேவையில்லாமல் என் வீடியோ போய் பார்த்துனுங்கிறான் அப்படி ஒன்று இருக்குது தானே. சரி பார்க்கணும், நாகரிகமாக பேசுகிறாரு, பீப் போட்டு பேசணும், வேறு வழி இல்லை. ஏதோ பேசினாலுமே தப்புன்னா எனக்கு புரிய வைங்கன்ற நான். கேஸை மூணை போட்டிங்களே அது ஏன்டா எனக்கு வந்து கூப்பிட மாட்டேங்க, கோர்ட்டு கூப்பிட்டு என்ன பண்ணுங்க, பேசுனது குற்றம் தூக்கு போட்டுருங்கன்ற நான். இது மாதிரிலாம் பேசினேன் நீ அதனால் என்ன பண்ணுங்க, என்னை தூக்கு போட்டுருங்க. இது மாதிரி பேசணுங்களெல்லாம் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன். செருப்பால் ராமர் வச்சவங்கன்னா என்ன பண்ணீங்க?
ராமரை செருப்பால் வச்சான்ல ஒருத்தன், அவனை என்ன பண்ணீங்க நீங்கன்னு கேட்குறேன் நான். இதெல்லாம் அசிங்கமாக தெரியலையா உங்களுக்கு? யாரையே யாரையும் வச்சுங்கிறாங்கன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போ பாரு, இந்த சாமியார்களை சிக்க வைக்கிறதுக்கு, இல்லை பக்கத்தில் இருந்துனே கூட இருந்துனே குழி பறிக்கிறதுக்கு, பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு, பெண்களை சாதகமாக்கி உள்ளான் தானே, வாய்ப்பு இருக்குது தானே. நானும் அவன் வீட்டுக்கு போய் அவன் ரூமில் போய் கதவு தட்டி பார் எடுத்து போய் உடச்சி கதவு விட்டு உள்ளே போந்த மாதிரி பேசிக்கிறான். அந்த மாதிரி இப்போ பார் நான் வச்சில்லை, கதவு உடைக்கிற அளவுக்கு பார் என்கிட்ட இல்லை. ஆமாம், கதவு உடச்சின்னு உள்ளே போகிற அளவுக்கு பார் என்கிட்ட கிடையவே கிடையாது. வந்து தடை வீடு குத்தி எதனா பண்ணால் தான் அந்த பார் வேலை செய்யும். ஆனால் என்ன பண்ண முடியாது, என்கிட்ட இருக்கிற பார் என்ன கிடையாது, நோண்டுற பார்லாம் கிடையாது, குத்தி நோண்டி வேரோட பிடுங்குற பார் என்கிட்ட இல்லை. அந்த மாதிரியான பயில்வான் பக்கிரி நான் கிடையாது. இது புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஒருத்தனை அப்படி தான் மாட்ட விட்டீங்க, அவங்க பேரில் 8 கோடி ரூபாய் வர இது பிளாக்மெயில் பண்ணிக்கிறீங்க, பத்திரிக்கைன்ற பேரில் இப்படி நத்திந்திக்கிறீங்க. அவன் தனி நாடே வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான் அந்த ஆளு. ஆனால் கேஸ் இங்கே நடந்துனுக்குது. அப்போ என்ன பண்ணியிருந்துக்கிறீங்க? அவன் ஜெட்டி கட்டாமல் வேலை எப்படி பண்ண முடியும்? அப்பப்போ காமிச்சிங்க, ஜெட்டி கட்டினாலே இல்லையா நான் பார்த்துன்னுக்கிறேன். அவன் ஜெட்டி கட்டாமல் என்ன வேலை பண்ணுவான்? இவ்வளோ தூரம் வச்சிங்களே, ஜெட்டி கட்டி இருந்தால் காமிச்சிங்களாடா? இல்லையே. இது சேனலில் பொதுவாக போட்டு நியூஸ் சேனலில் போட்டு காமிச்சிங்களே, நீங்கள் எப்பேற்பட்ட கேடு கட்டுவங்க? அடுத்தவன் பாத்ரூமை எட்டி பார்த்தது மட்டும் இல்லாமல் அது என்ன பண்ணுறீங்க? நியூஸ் பண்ணி பொதுமக்களுக்கு ஏன் பரப்புறீங்க? இல்லை தப்பு இல்லையா? அது குற்றம் கிடையாது, அது குற்றம் செயல் கிடையாதா? அடுத்தவன் பாத்ரூமை எட்டி பார்த்து அதை வர ஃபோட்டோ எடுத்து அதை வீடியோ எடுத்து நமக்கு காட்டுறது நாகரிகமா? அது நியூஸ் சேனலில், அது செக்ஸ் சேனலாக அது? அப்போ நம்ம தான் என்ன பண்ணோம்? மக்கள் பொதுமக்கள் விழிப்புணர்வு அடையாத வரைக்கும் என்ன தான் பண்ணுவீங்க? ஒரு சாமியார் யார், அவர் எதுக்கு சொல்ல வர்றாரு? இல்லை சாமியார் ஒரு பொம்பளை என்ன சொல்ல வரா, அந்த பொம்பளை சரி சொல்கிறது சரியா தப்பா அப்படின்னு பாரு. அவன் பர்சனல் வாழ்க்கை பற்றி உனக்கு என்ன பிரச்சனை? இந்த கேள்வியிலே கேட்கணும். எக்ஸ் எப்படி ஒய் ஆச்சுன்னு கேட்கணும்ல. ஒய் உள்ளே வந்து என் எப்போ என் பக்கத்தில் எப்போவுமே எக்ஸ் தான் இருக்கும்ன்றா, ஒரு ஒய் உட்காந்துக்குது, ஒய் எப்படி எக்ஸ் ஆச்சுன்னு கேட்கணுமா இல்லையா? அதுதான் தீவிரமாக இருந்திருக்கணும். ஏன்னா நம்மளும் அந்த மாதிரி என்ன இல்லைனா எல்லா ஒய்வுலும் எக்ஸ் போயிடலாம், இல்லை எக்ஸ் உள்ளெல்லாம் ஒய் போயிடலாம், பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. இப்போ யாரைனா யாருன்னா கல்யாணம் பண்ணின்னு இவர் முன்னாடி இந்த ஒரு இவர் கிடையாதுங்க, என் வீட்டுக்காரர் தான் இவருன்னே சொல்லலாம், பிரச்சனை முடிஞ்சிடுச்சு இல்லை. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான கேள்வி கேட்கணும்ல. நீங்களும் என்ன பண்ணல? அது அதில் மேலே அக்கறையா புரியுதா? எங்க என்னுடைய பையன்லாம் அவர் போனார் வந்தார், பொம்பளை வச்சுங்கிறாரு ஆம்பளை வச்சுங்கிறாரு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? வச்சுப்பார் என்ன இருக்குது வச்சுக்கிறாரு என்ன அது. ஆனால் நோண்டுற அளவுக்கு பாருங்க. இல்லை வீட்டில் வந்து எப்படின்னா இடிச்சாரான்னு கேட்குறேன். இல்லைங்க, எங்கள் வீட்டில் அவர் பெரிய பார் வச்சுக்கிறாரு, தூக்கின்னு வந்துடுறாரு எப்போ பார்த்தாலும். ஆமாம், அந்த தடியத்தை வந்து இடிக்கிறாரு. என் பொண்டாட்டி என்ன பண்ணிடுறா, கதவு திறக்க பூட்டி 4 கதவு 4 லாக்கு போட்டு வச்சுக்கிறேன் நான் என் பொண்டாட்டியாண்ட. அப்போ கூட அவர் பார் எடுத்து வந்து இடிச்சாருன்னா கதவு பொழந்துன்னு வெளியே வந்துதுன்ட்டு. பார் கதவு கூட இல்லை, நேரம் எடுத்து வந்து விட்டாருன்னா கதுவே பொழந்துன்னு வந்துடுது.
அந்த மாதிரி பார் வச்சுங்கிறோன்னா நம்ம சாமியாருக்கு மேலே குற்றம் சொல்கிறதுல எதில் குற்றம் சொல்லணுமோ அங்கே என்ன பண்ணுங்க. மத போதகர்களில் அவங்க புனிதமானவங்களான்னா அது யார் பிரச்சனை? இது புனிதம் கேட்டால் யார் பிரச்சனை? இது அவன் பிரச்சனை. நம்புறது யார் பிரச்சனை? சரி, அது மாதிரி மக்களை நாங்கள் விழிப்புணர்வு படுத்துறதுக்காக வேண்டி அவங்கள பற்றின குற்றங்களை நான் வெளியே சொல்கிறோம். அப்படி ஒரு பதில் இருக்குது தானே. சொல்கிறோம் சொல்லியிருந்தா பனால் போகாமல் இருக்கிறவங்க என்னங்கிறாங்களா என்ன? இது எப்படி நீங்கள் குற்றமாக ஆக்குனீங்க? அதான் என்னுடைய கேள்வி. சாமியார்னா காமநிலை பண்ணக்கூடாதுன்னு யார் சொன்னான்? என்ன பிரச்சனை? விஸ்வாமித்திரருக்கு எப்படி சகுந்தலா பிறந்தா? ஒன்றும் பண்ணாமே பிறந்திருப்பா. சரி, எதனா பண்ணால் ஊற்றிச்சு தானே. அப்புறமா என்ன? எல்லா கதையும் தப்பு தப்பாக எழுதி வச்சுட்டு சொல்லிட்டு என்ன கதை பேசிக்கிறீங்க? எந்த மத போதகன் இல்லை மதம் சார்ந்தவன் அப்படியே ஒழுக்கமாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கிறீங்க. இருந்தாலும் எவ்வளோ கேடு கட்டவன் ஒருத்தன் துறவியாக போயிட்டு இருக்கிறான், சொல்கிறான் சோறு போட்டு போயிட்டு வந்துடுவாளுங்கன்றான். அப்போ பொம்பளைங்க என்ன தான் பண்ணிக்கிறானுங்க? எங்கே போனாலும் பொம்பளைங்க விபச்சாரியாக்குறாங்க, ஆம்பளைங்களை விபச்சாரி ஆக்குனாங்களான்ற நான். பெண்கள் விடுதலை அடையில ஒன்றும் கூட. பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண, ஆம்பளைங்களை 4 விபச்சாரிகளை உண்டாக்கி ஒரு தெருவில் என்ன பண்ணா, நாங்கள் எப்படின்னா யூஸ் பண்ணுறது ரெடிமேடாக என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு ஒரு 10 பேர் என்ன பண்ணுவோம் ஒரு ஆம்பளை தெருவில். எவனா ஆம்பளை தெருவில் விபச்சாரம் பண்ண முடியும் உங்களால்? பார் வேலை செய்யாதில்லை உனக்கு. அப்புறமா உன்னால் விபச்சாரம் பண்ண முடியுமான்னு கேட்குறேன் நான். வெக்கத்துக்கு போய் பொம்பளைங்களை எப்போ பார்த்தாலும் கிள்ளி தெரியா பார்த்துக்கின்னு இல்லை அசிங்கம் பண்ணின்னுக்கிறீங்க. எங்கே பார்த்தாலும் ஊர் ஊருக்கு பொம்பளைங்களை டான்ஸ் ஆட விட்டு நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? பெண்களை இழிவாக பார்க்கறது ஒரு வேலை, அசிங்கமாக பார்க்கறதே ஒரு வேலை. அதுவும் சொந்த பொண்டாட்டியே வர அசிங்கமாக பார்க்கறது இன்னும் மோசமான வேலை. இதில் வர பொண்டாட்டியை வர பார்த்துட்டு வேவு வர பார்த்துக்கிறது ஒரு வேலை. இது இன்னொருத்தன் வர பார்த்துட்டு ஹெல்ப் வாங்கிக்கின்னு அவன் அதை இன்னொருத்தன் பேசுறது ஒரு வேலை. இந்த ஆம்பளை ஆம்பளை என்னடா பேசிக்கிறீங்க நீங்கன்னு கேட்குறேன் நான். நீங்களாம் ஆம்பளைங்களான்னு கேட்குறேன். முதல்ல என்ன பேசிக்கிறீங்க நீங்கள்? எப்படி உன்னால் கேட்டுன்னு இருக்க முடியுது உன்னால்? அடுத்த பொண்டாட்டி போனால் நமக்கு என்னடா வந்துன்னு கேட்கணுமா இல்லையா? அடுத்த பொண்டாட்டி வச்சுக்கிறாரு உன் பொண்டாட்டி என்னடா பண்ணேன்னு கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? இது ஒரு வேலையை வச்சுக்கிறீங்க. நான் சொல்லவும் சொல்கிறேன், யாருன்னா என்னன்னு வந்து என் பொண்டாட்டி மற்றவனோட போகிறான்னா நீ ஏன் போகலன்னு தான் கேட்கணும். என்ன பார்த்துருந்துக்கிறான் அவன்? ஒரு பொம்பளை உன்னத்துக்கிட்ட போந்த என்ன பண்ணியிருந்துக்கிறான்? பார்த்துட்டு ஏன் என்கிட்ட வந்து சொல்கிறான்? அப்போ நம்மளாம் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் ஒன்று வைக்கலான்னு பார்க்குறான். இல்லை? ஆமாம், வேலை செய்யாத ஒரு சங்கம். ஆமாம், என்னப்பா? ஓ, கியூபா டீமு, கியூபா கோஷ்டி, என்னவோ கருமம். அதனால் சாமியார்கள் மேலே என்ன பண்ணாதீங்க, செக்ஸ் மாதிரி காமலீலைகள்லாம் அதை பற்றியெல்லாம் தப்பு. அது அவன் ஒரு மனிதன், அவன் வாழ்கிறான். அவன் சாமியார் ஆகிறான், மத போகிறகிறான், ஏதோ ஒன்றா இருக்கிறான். அவன் ஒரு மனிதன், அவனுக்கு தேவை என்ன பண்ணினான் தீர்த்துக்கிறான். அவங்க யார் பிரச்சனை? அது அவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை. உங்களுக்கு தேவையான்னு பாருங்கள். உங்களுக்கு அவன் எதனா பண்ணி நல்லா இருக்குவானா போங்க, இல்லைன்னா என்ன பண்ணாதீங்க, போகாதீங்க. இங்கே வாங்க, என்னென்ன வாங்க, என்னை பற்றி நான் என்ன பண்ணுங்க கேளுங்க. இப்படிலாம் போவீங்கன்னு கேட்டிங்கன்னா ஆமான்னுவேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படியே போயிடுங்கன்றேன்.
நீ அதுக்காக வந்து இங்கே எதுக்கு வர? கடவுள்னா என்ன, பிறப்புன்னா என்ன, இறப்புன்னா என்ன, ஏன் பிறந்தேன், நான் எனக்குள்ளே என்ன இருக்குது, நான் எதை தேடணும், நான் எதை அடையணும், இது சொல்லினா கேளுன்றது. இதெல்லாம் நான் சொல்ல உனக்கு சொல்லித்தரலன்னா என்ன பண்ணேன் கேளு. கடவுள் எப்போதும் யார்கிட்டையுமே பேசாது, வாய்ப்பு இல்லை. கடவுளை உணரலாம், உணர்த்தும், செயல்களில் அது நடக்கும். கடவுளுக்கு நீ என்ன பண்ண முடியாது, போய் கடவுளே என்னை ஏன் ஏழையாக படைச்சேன்னு கேட்கக்கூடாது. கடவுளே ஏன் என்னை ஏழையாக படைச்சேன்னா கடவுள் உன்னை ஏழையாக படைச்சேன்னு நீயே ஒத்துக்கின, அப்போ நான் தான் ஏழையாக படைச்சேன்னு ஏழையாக இருன்றுவார். ரொம்ப ஈஸி அந்த ஆளுக்கு. அதனால் என்ன பண்ண முடியாது, அந்த ஆளுக்கிட்ட போய் அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. கையை வெறுங்கையோட ஏன் படைச்சாருன்னா எல்லாத்தையும் எடுத்து பண்ணி கொடுத்தாரு. இல்லைன்னா வரும்போது என்ன பண்ணியிருப்பார், எதனா பிடிச்சிற மாதிரி உன்னை கொடுத்துருந்தா கையை வச்சு என்ன பண்ணியிருந்திருப்ப? கடவுள் கொடுத்ததுன்னு பிடிச்சின்னு இருப்பேன். கட்சி வரைக்கும் என்ன தான் பண்ணுறது வேலையாக இருக்கும் உனக்கு, பிடிச்சின்னு இருக்கிறதே வேலையாக இருக்கும். ஆமாம், என்னத்தை பண்ணுவேன்? அப்போ வெறும் கை ஏன் கடவுள் கொடுத்தாரு, எடுத்துக்கிட்டு கொடுத்தாரு. இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க பாரு, நல்லா இரு, சந்தோஷமாக இருந்தா விட்டு சாமியாருக்கு மேலே அலிகேஷன் பண்ணுறது என்ன பண்ணுறது, என்ன நீங்கள் அந்த மாதிரி உருவாக்கலாம்னு பார்க்குறாங்க. அந்த மாதிரி வரக்கூடாது. முன்னாடி முன்னெச்சரிக்கை என்ன சொல்லி வைக்கிறேன், ஐயோ நான் மோசமான சாமியார் என்ன பண்ணுங்க வராதிங்கன்றாங்க. இது மேல்பட்டு யாருக்கு தெரியும், பா இந்த மாதிரி ஒரு மோசமான சாமியார்கிட்ட தான் போவேன்னு வருவாங்க. யார் பிரச்சனை? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? தாந்திரிகனா போகிறாங்க தானே, பரியங்க யோகம் சொல்லிக்கிறாரு தானே. அப்போ பரியங்க யோகம்லாம் ஐயா பச்சுக்கிறாரு, நிறைய விஷயம் தெரியும் பொழுது. கொக்கயோகம் படித்தவனை கூடு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. கொக்கையோகம் புக்கு வர வச்சுக்கிறேன். இந்த மாதிரிலாம் நிறையா விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறேன் நான். அதனால் என்ன பண்ணாதீங்க, என் மேலே அந்த மாதிரி குற்றத்தை சாட்டாதீங்க, அது நல்லது இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.